மணி எட்டாவது, நல்லா கடந்து உறங்கியா. மழை வேற இருக்கு இல்லையா, அவளுக்கு அழகா தாலாட்டு பாட்டி உறங்க வைக்க மாதிரி இருக்குமா இருக்கான். உறங்கி எப்ப எலும்பியானை பாக்கி பச்சை பிள்ளைய நம்ம காலையில எழுப்பி அதை குளிச்சோத்தி அதுக்கு சாப்பாடு செய்து அதுக்கு சாப்பாடும் கொடுத்து வண்டிலையும் ஏற்றி விட்டுட்டு வந்தாச்சு. அம்மா மகாராணிக்கு உறக்கம். இதெல்லாம் திருந்தன் திருந்தனி நான் தான் தலைப்பாடா அடிச்சுக்கிட்டு இருக்கேன். இதென்னைக்கு என்ன திருந்த போகுது? ச்சே, என்ன ஜென்மமாப்பா. திட்டுனாலாவது செய்தது திருந்தம். இது திட்டி பார்த்தாச்சு, எல்லாம் செய்து பார்த்தாச்சு, ஆனாலும் திருந்தலைன்னா எரும மாட்டுக்கு காலில் கயிறு கட்டின மாதிரி கிடந்து உறங்கியா. எப்போ வாரான் இன்னைக்கு பாக்கினாய்? எரும மாடு கொட்டாவி விட்ட மாதிரிதான்ப்பா சத்தமா. எரும மாடு எரும மாடு.
என்ன வீட்டில் யாரையும் காணலை? வீடு வேற இவ்வளோ அமைதியாக இருக்கு, பரட்டையும் காணலையே.
இட்டி உழுவா எப்படி சொல்லியா பாரு.
யாராவது ஒரு கப்பு காப்பி போட்டு சூடாக கையில் கொண்டு தந்தா எப்படி இருக்கும்? ஒரு கப் காப்பி தர கூட ஆள் இல்லை. சும்மா கூப்பிட்டு பார்ப்போம். எதே எதே
நடிப்பு காரை, நான் இதில் இருந்ததை பார்க்காமவே இருக்கியா? உழுவ உழுவ.
எத்தே
கண்ணு செத்தவளே பின்னால பாரு.
எதே இங்கே தான் இருக்கிறீங்களா? இவ்வளோ நேரம் கூப்பிடியும் சத்தம் தராம எனக்கம் காட்டாம இருக்கிறியே ஏன்?
நீ எல்லாம் ஒரு பொண்ணு தானா? தெரியாம கேக்கேன். காலையில எட்டு மணி வரை இப்படி கொரட்டை விட்டு கிடந்து உறங்குறியே, அந்த பச்சை பிள்ளைய பள்ளிடத்துக்கு அனுப்பணும் ஒரு எண்ணம் இருக்கா?
அத்தே கொஞ்சம் உடம்பு சரியில்லை பார்த்துடுங்க. ராத்திரி வேற ஒரு மாத்திரை போட்டேன், அதை நல்லா தூங்கிட்டேன். சாரி அத்தே.
வா சாரி, பெரிய சாரி. சாரியை கொண்டு குப்பையில போடுன. வீட்டுள்ள என்ன தானே சொல்லி இருந்து வளர்த்தாளுவ? ஆ, இப்படி கிடந்து உறங்கியா?
எது வீட்டோள்ள என்ன சொல்லி தந்தாவணியா? இங்கே பாருங்க, நான் தப்பு பண்ணா என்ன திட்டுங்க. அதை விட்டுட்டு என் வீட்டோட வீட்டில் பேச உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. ரொம்ப வாயை நீட்டிடாம இருங்க.
ஆ நல்லா சொல்லுவா. வீட்டில் உள்ளவள ஒழுங்கா சொல்லி இருந்தா காலையில எலும்பி எல்லா வேலையும் செய்ய எடுக்கணும் ஒன்றும் தெரியாதானே?
ச்சே, என்னத்தை பேசணும் யாது பேசணும் ஒண்ணுமே தெரியாது. காலையில் எழும்புனது அதுமா இதுக்கு வாயிலிருந்து திட்டு கேட்கணும் எனக்கு என்ன எழுதியா வச்சிருக்கு. எழும்புன உடனே தொடங்கியாச்சு, அதை செய்யலை இதை செய்யலைன்னு. ச்சே,
போ, அப்படியே ஆடிக்கிட்டு போ. அப்பதானே ஒரு வேலையும் செய்யாம இருக்கலாம். போ.
இல்லைனா மட்டும் இந்த வீட்டில் எல்லா வேலையும் இவையே தான் செய்து உளியாவ. நான் ஒன்றும் செய்யலை.
மாறி மாறி பேசாதானே, வாயை மூடிக்கிட்டு பாட்டி.
பேசாம வாயை வச்சுட்டு இருங்க, நான் எதுவும் சொல்ல வச்சிடாதுங்க.
ஆமா நல்லா சொல்லுவா. வந்துட்டா. நானா பார்த்து வச்சிருந்த ஒரு நல்ல பொறுமையான பிள்ளைய பார்த்து வச்சிருப்பேன். அவனா கூட்டிட்டு வந்துட்டு இப்ப இது ஏன் உயிரை கடந்து வாங்கிட்டு இருக்கு.
ஆ, என்ன பிடிக்கிறேன்னா உங்க மோனுக்கு வேற யாரையாவது பார்த்து வைங்க. என்ன சும்மா அப்படி கண்ணில் காண விடாம நிற்காதுங்க. ஆளை பாரு.
வாயை மூடுன முதல்ல.
என்ன கீதா, மருமகளை கூட்டிட்டு வந்தாளோ எடுத்தாளோ ஏதாவது தெரியுமா? என்னக்கா, நேற்று சாயங்காலம் நானும் உங்க கூட தானே பால் வாங்க வந்தேன். அப்பவே லட்சுமி வீட்டில் இல்லை தானே, மருமகளை கூப்பிட தான் போயிருப்பாளா இருக்கான். ஆ வந்தாச்சா எடுத்தாச்சான்னு தெரியலக்கா. இன்னைக்கு காலைல பால் வாங்க போகும்போது ஏதாவது மருமகளை பாத்தியா? இன்னைக்கு காலையில் போகும்போதும் காணலக்கா. அந்த பூ மாதிரி தான் பால் ஊற்றி தந்தா பார்த்துக்கிடுங்க. லட்சுமியும் வீட்டில் காணலை. நான் போகும்போது இல்லை. நான் போகும்போது லட்சுமி தான் பால் ஊற்றி தந்தா. அப்போ வீட்டில் தான் இருந்தா. ஒருவேளை மருமக வந்திருப்பாளோ? என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியலக்கா. அந்த அரவிந்தையும் வீட்டில் காணல இல்லையா? பையனும் வீட்டில் இல்லை போல. ஓ, ஒருவேளை அவன் மாமனார் வீட்டில் போய் செட்டில் ஆயிட்டானோ? இந்த வம்பெல்லாம் நமக்கு எதுக்கு, பேசாம மாமனார் வீட்டில் இருந்துருவோனே. ஆ இருந்தாலும் இருக்கும். அங்கேயே நிறைய சொத்து பத்தெல்லாம் உண்டு இல்லையாக்கா? இங்கேயும் இவன் ஒருத்தன் தானே, இவன் பார்த்தா போதும் இல்லையா? அஜிதாளுக்கு ஒரு தம்பி இருக்கான், அவனுக்கு வேண்டாமா? தம்பி இருந்தாலும் அங்கே நிறைய சொத்து பத்து உண்டுக்கா. அதை ஒருவேளை மருமூனை பார்க்கறதுக்கு கூப்பிட்டுப்பாவ. மருமூனை எதுக்கு வெளிநாட்டுக்கு அங்கங்கே போய் பாடுபடணும், ஒரேடியாக மாமனார் வீட்டிலே செட்டில் ஆயிடலான்னு போயிட்டானா இருக்கான். இந்த காலத்தில் அதெல்லாம் சகஜம் தானே, அவன் போய் இருந்திருப்பானா இருக்கான். ஆமாக்கா. என்ன இந்த கிழவி பார்க்காத போல போகுது? அதுதானே ஏக்கா. ஐயே நீங்க ரெண்டு பேரும் ஆமாம்மா, நான் யாரோன்னு நினைச்சிட்டே போனேன். ஆமா, என்ன இவ்வளோ அவசரமா போறிய? அப்படி எங்க போறிய? ஐயே சின்ன பொண்ணுங்க வீட்டுல சின்ன பொண்ணுங்க சின்ன பொண்ணுங்க மாமியாருங்க ஒரே சண்டையிலே நடந்துகிட்டு இருக்கு. அப்படியா? அட ஆமா, என்னத்துக்கு சண்டை பொடியாலோன்னு தெரியல. மாமியாருக்கு சத்தமும் கேட்குது, மருமகளுக்கு சத்தமும் கேட்குது. அதான் என்ன ஏதுன்னு ஒரு எட்டு ஓடி போய் பார்த்துக்கிட்டு வந்துடுறேன். கொஞ்ச நாள் ரெண்டு பேரும் சண்டை போடாம இருந்தாவ, வீட்டு சத்தம் கூட வெளியே கேட்காம இருந்துச்சு. மறுபடியும் தொடங்கியாச்சா? ஆமா, என்ன ஏதுன்னு தெரியல. நான் போய் பார்த்துக்கிட்டு வந்துடுறேன், அப்புறமா வந்து சொல்லியேனா. இப்ப போயிட்டு வந்துடுறேன். சரி சரி போங்கக்கா போங்க. டெய்லி நியூஸ் பேப்பர் வருதோ இல்லையோ, ஆனால் இதுகிட்ட வந்து எல்லா நியூஸும் வந்துடும். ஊரில் என்ன எங்கே நடந்தாலும் இதுக்கு மூலமாக தான் நமக்கு தெரியுது பத்தியா? ஆமாம் கீதா, அது என்னமோ உண்மைதான். எப்படியும் கலெக்ட் பண்ணி வர நியூஸை நம்மக்கிட்ட தான் சொல்லலாம், அது வரைக்கும் கொள்ளலாம். <laughs> ஆமாக்கா. என்னக்கா ஒரே சத்தமாக கேட்டுட்டு இருந்துச்சு, என்ன சண்டையா போட்டிய? ஆ என்னத்த சொல்ல சரஸ்வதி, காலையில எலும்பி வீட்டுல ஒரு வேலை செய்யல பாத்துக்க, கடந்து உறக்கமா இருக்கு. கேட்டது ஒரு குத்தமா சொல்லு? அதெல்லாம் எங்கக்கா குற்றம்? கேட்க வேண்டிய இடத்துல மாமியார்னா கேட்க தானே செய்யும், அதுக்கு என்ன சத்தமா போட்டா? ஆமா, இந்த வீட்டுல நான் ஒன்றும் கேட்ட கூடாது பாத்துக்க, உடனே ஆட்டத்துக்கு வந்துறிய. ஆ நான் ஒரு மாமியார் தானே, இதுல கேட்டது என்ன குற்றம் சொல்லு? அவளை போ சொல்லுங்க அக்கா, அவளுக்கு சும்மா ஊருக்கு அதை கேட்கணும், வீடு வீடா திரியணும், அதுதான் அவளுக்கு முழு எண்ணமும். கேட்டீங்களா? அது எனக்கு நான் தெரியாம இருக்கேன். ஆ நான் இப்போ அவள்கிட்ட அங்கே போதே இங்கே போதேன்னே சொன்னேன். வீட்டு வேலையில செய்ன்னு சொன்னதுக்கு ஆடு ஆடுன்னு ஆடிக்கிட்டு போறா. இவெல்லாம் ஒரு பொம்பளையா? ம் என் வீட்லேயே மருமமா இருக்கதாக்கா செய்யா.
வீட்டுக்கு விட்டு வெளியே போவே மாட்டா. வீட்டு சத்தம் கூட வெளியே கேட்காது. அப்படி அமைதியாக இருப்பாக்கா. அவ பேசுறது கூட வெளியே கேட்காது பார்த்துக்கிடுங்க, அப்படிதான் பேசுவா. ஆனால் உங்க மருமோ சின்ன பொண்ணெல்லாம் இங்கே கத்துறது என் வீடு தாண்டி கேட்குதுக்கா. இப்போ கூட இங்கே நடந்த சத்தத்தை கேட்டுதான் நான் ஓடி வந்தேன், என்ன யாதோனி. பாத்தியா சரஸ்வதி, எப்ப எப்படி சத்தம் போட்டுருக்கியா பாத்துக்க. என்ன அசிங்கப்படுத்தினா தானே அப்ப இவ இருக்கியா சொல்லு. ம், அது என்னமோ உண்மைதான்.
ஆ, என்னத்த உண்மை?
ஐயே, இவ எப்ப வந்தான்னு தெரியலையே. சின்ன பொண்ணு, என்ன சமையெல்லாம் நடக்குது?
சமையல் நடக்குதா, ஆடு நடக்குதா, மாடு நடக்குதா, என்னவோ நடக்கட்டு. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? இங்க வந்து என்ன இலக்கி கொடுத்துட்டு இருக்கிறிய?
ஏன் நான் ஒன்றும் இலக்கி கொடுக்கலம்மா, என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போலான்னு தான் வந்தேன்.
ஆ, என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போக்கா? என்ன ஏதுன்னு கேட்டாச்சா? கேட்டாச்சுன்னு கிளம்புங்க.
ஐயே, ஏன் சின்ன பொண்ணு என்கிட்ட கோவப்படியா? நான் என்னம்மா பண்ணேன்? நான் ஒன்றுமே பண்ணலையே.
நீங்க என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். உங்க வேலையை பார்த்துட்டு கிளம்புங்க. எனக்கு என் மாமியாருக்கு ஆயிரம் இருக்கும், குறைஞ்சது ஒரு ஐநூறாவது இருக்கும். அதுக்காக சங்கதி சாப்பிலுக்கு சிந்து பாடலான்னு சொல்லிட்டு இங்கே வந்துடாதுங்க. நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு கிளம்புங்க முதல்ல.
நீ உன் வேலையை பார்த்துட்டு உள்ள போன, அது என்கிட்ட பேசிட்டு இருக்கியாவ, நீ எதுக்கு இடையில மூக்க நுழைக்கியா?
ரெண்டு கலடு கட்டையை சேர்ந்தா என்ன பேசுவேன்னு எங்களுக்கா தெரியாது.
என்ன சின்ன பொண்ணு இப்படி தரிச்சியா?
நீங்கள் ஊர் கதையை பே பேசிட்டு தெரியுங்க, என் வீட்டு கதையெல்லாம் பேசாதுங்க. முதல்ல கிளம்ப முடிய வேலையை பாருங்க. வந்துட்டாவ ஊர் நியாயம் பேசுறதுக்கு.
ஏக்கா மன்னிச்சுக்கிடுங்க, நான் வந்தா உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டமாக இருக்குமேன்னு தான் வந்தேன். இப்படி அசிக்கிட்டு போறா. அவ கிடைக்க, நீ அதெல்லாம் மனசுல எடுத்துக்காதல சரஸ்வதி, அவளை போ சொல்லு. இறுக்கி என்கிட்டயே அவன் கோவத்தை காட்டிட்டு போறா. நான் யாருன்னு உனக்கு காட்டியம்னா சின்ன பொண்ணு. நீங்க இருக்க தைரியத்துல தாக்கா வந்தேன். அவ்வளோ எல்லாம் ஆடிட்டு தான் கிடப்பாளுவ. நீங்க அதெல்லாம் மனசுக்குள்ள ஏத்துக்காதுங்க அக்கா. ம் சரி சரஸ்வதி, அவளை போ சொல்லு, அவ கடைக்கு அரை லூசு. ஆமா, லட்சுமி வீட்டில் ஏதாவது பிரச்சனை என்னாச்சா? அது பெரிய பிரச்சனை அக்கா, வாங்க சொல்லி. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.